திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லோருக்கும் வணக்கம். இன்று மகா சிவராத்திரி விரத நாள். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் இரவில் அனுசரிக்கப்படுகிறது. சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம். பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளின் விசேஷம். அன்று இரவு சிவாலயங்களில் 4 ஜாம அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நாமும் சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு தேவார பதிகங்களை மனமுருகி பாடித் தொழலாம். இன்று நாம் மானசீகமாக திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையானையும் உண்ணாமுலை அம்மையையும் வழிபட்டு திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த உண்ணாமுலை உமையாளொடும் என்று தொடங்கும் பதிகத்தை பண்ணொடு இசைத்து பாடுவோம். அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே என்பது சம்பந்தர் வாக்கு. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ, பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும், மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்போடு தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண்துளி சிதற, ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாக்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம்மணி தரைமேல் நீரை சொரியும் விரி சாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே உதிரும் மயிர் இடுவெண்டலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவது அல்லால் முதிரும் சடை இளவெண் பீரை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவங்கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்க்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடரு உடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உருநோய் அடையாவே கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே ஒளிரூ புலி அதளாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரூ குரல் மதவாரண வதனம் பிடித்து உரித்து வெளிரூபட விளையாடிய மிகித்தன் இராவணனை அலரூபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே விளவார்கனி படனூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனோ அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் நடி சரணே வேர்வந்துர மாசூர்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலிசீவர மறையா வருவாரும் அறம்பர்த்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையா நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முயையிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.